Vaara Valam வலம் வரும் உலகம்.
Maja tours and travels.
Malaysia, Singapore, Dubai, India உட்பட
ஆசிய, ஐரோப்பிய நாடுகளுக்கு குறிப்பிட்ட நாடுகளின் தமிழ் பேசும் வழிகாட்டிகளின் துணையுடன் சுற்றுலா அழைத்துச் செல்லும் நம்பகரமான நிறுவனம்
Maja tours and travels.
Maja tours and travels, இலக்கம் ஐந்து, மத்திய வீதி, காத்தான்குடி நான்கு.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு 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 தொன்னூற்று ஒன்று அறுபது இருபத்தி எட்டு.
இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்படுகிறது. முஸ்லிம் பிரதேசங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படவில்லை. இனி விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சி ஏற்பாடு செய்திருந்த வடகிழக்கு மாகாணம் தழுவிய பூரண கர்த்தால் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் அனுஷ்டிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் பிரதேசங்களில் இன்று பூரண கர்த்தால் இடம்பெறுவதை அவதானிக்க முடிகின்றது. மாவட்டத்தின் பல பிரதேசங்களில் வர்த்தக நிலையங்கள், பொதுச்சந்தைகள், தனியார் நிறுவனங்கள் என்பன மூடப்பட்டுள்ளன. ஆனால் அரசு நிறுவனங்கள் அனைத்தும் எவ்வித தங்கு தடையுமின்றி வழமை போன்று இயங்குவதை அவதானிக்க முடிந்தது. வடக்கு தமிழ் இளைஞர் ஒருவரின் மரணத்துக்கு இலங்கை இராணுவத்தினரை காரணம் என காரணம் காட்டி இலங்கை தமிழரசு கட்சி இராணுவத்தினருக்கு எதிராக குறித்த ஹர்த்தாலை அனுஷ்டித்து வருகிறது. ஹர்த்தால் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை ஓரளவு பாதிக்கப்பட்டிருந்த போதிலும் வாகன போக்குவரத்து இடம்பெற்றதை அவதானிக்க முடிந்தது. இதேவேளை முஸ்லிம் பிரதேசங்களில் கடை கடைகள் யாவும் வழமை போன்று திறந்து வியாபார நடவடிக்கைகள் வழமை போன்று இடம்பெறுவதையும் அவதானிக்க முடிந்தது. மாவட்டத்தில் மட்டக்களப்பு நகரம், செங்கலடி, ஆரையம்பதி, வாழைச்சேனை, கொக்கட்டிச்சோலை உட்பட தமிழ் பிரதேசங்களில் கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருந்ததையும் காண முடிந்தது. முக்கிய நகரங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கர்த்தால் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்படாத நிலையிலும் ஒரு சில இடங்களில் தனியார் போக்குவரத்து இடம்பெறவில்லை. இலங்கை போக்குவரத்து சபை டிப்போவுக்கு சொந்தமான பஸ்கள் வழமை போன்று சேவையில் ஈடுபடுவதையும் அவதானிக்க முடிகின்றது. இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.